Hi hello friends, good morning. இன்றைக்கி வந்து நம்மளோட கார்டன் ஒர்க்கில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளோட பரைசோ வடி ரொம்ப அழகாக வளர்ந்துருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்றைக்கி ப்ரொபகேஷன் போட்டோம் இல்லையா, அந்த பரைசோ வட்டி தான் அழகாக வளர்ந்துருக்கு. ஸோ அதை சொல்லிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே கார்டன் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் தரையில். ஸோ எல்லாம் தரையில் நட்டோம், கொஞ்சம் பிளான்ட்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். தரையில் நட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா வளரும். ஸோ பேபி பிளான்ட்டெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நிறையா வரும். அது என்னென்ன பிளான்ட்டுன்னு பார்த்தலாம். ஸோ இன்றைக்கி மழை வர மாதிரி இருந்தது, அதை தான் உங்களுக்கு காமிச்சேன். புல்லுமே கார்டன் ஃபுல்லாக வளர்ந்துருச்சு, என்னால் க்ளீனே பண்ண முடியல. ஃப்ரெண்ட்ஸ், இது அன்றைக்கி வாங்கிட்டு வந்த அலோகேஷியா குக்குலேட்டா. ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் இங்கே வந்து ஃபுல்லாக நட போகிறேன். ஸோ அது இல்லாத என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்குது அப்படின்னா, போத்தோஸில் ஒரு ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கேன். தரையில் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜேடு போத்தோஸ் கீழே தரையில் படர்ந்துருக்கும், அதுலேருந்து தான் கட்டிங்ஸ் போடுவேன். இப்போ தான் க்ளீன் பண்ணி விட்ருக்கேன், ஏன்னா படரவே இல்லை, படர்ந்து வரவே இல்லை. அந்த ஜேடு போத்தோஸ் அங்கங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ப்ரொபகேஷன் ஏரியா. ஸோ அதான் காமிக்கிறேன். அந்த தரையில் எல்லாத்தையும் நடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஹியூனியஸும் இங்கே சைடில் தான் போட்டு வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டில் இடம் இல்லை, அதனால் பேக் சைடில் கொண்டு போய் கொண்டு போய் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், அதை பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு செடியை நட்டுட்டேன் இந்த இடத்துல. ஃப்ரெண்ட்ஸ், அலோகேஷியா அந்த குக்குலேட்டை பார்த்திங்கன்னா நார்மல் வெரைட்டியும் நல்லா வளரும். இந்த வேரிகேட்டட் ஒன்றும் ஒன்றும் நம்மளுக்கு வளர்கிறதுக்கு எதுவும் ஸ்ட்ரகிள் பண்ணாது, நல்லா வளரக்கூடிய வெரைட்டி தான். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு பிளான்ட்ஸ் பக்கம் இருந்தது, எல்லாத்தையுமே நட்டாச்சு. மழை வர மாதிரி இருந்தது ஆக்சுவலாக. மழை தூறல் போட்டு வாய்ஸ் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக தூறல் போட்டுட்டு இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நட்டாச்சு. அந்த போத்தோஸ், அடன்சோனி எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த இடத்துல நட்டாச்சு. ஸோ கார்டனே அப்படியே சுற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம அன்றைக்கி டைஃபன் பாக்கியா வாங்கினோம் இல்லையா, ஸோ அது ரெண்டும் பாருங்கள். ஒன்று வந்து பாட்லேயும் ஒன்று தரையிலையும் நட்டிருந்தேன். ஆல்ரெடி ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருப்பேன். எல்லாமே ஹெல்த்தியாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது இஃபோபியா வெரைட்டி, இது ஒன்று ஃபுல் க்ரீன் உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இது வேணும்னா எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அங்கே ஒரு அகோவே அகவே பிளான்ட் இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், தெரியாமல் வேலையில் இருக்கிறது கொண்டு வந்து இங்கே வச்சுட்டேன். ஸோ இது எப்படி வந்துட்டு எடுத்து போடுறதுனே தெரியல, ஒரே முள்ளாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு லீஃபாக கட் பண்ணி கொண்டு போய் க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது இது பக்கத்தில் எந்த செடியும் கவர் வைக்கவே முடியல, ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிடுச்சு. ஸோ அதுக்குன்னு ஒர்க் பண்ணணும். தெரியாமல் ஆசையில் கொண்டு வந்து வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது ஒரு வெரைட்டி. இந்த நேம் மறுபடியும் மறந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா இதுவும் அகாமே மாதிரி தான் இருக்கும். அதனோட லீஃப் வந்துட்டு அவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஒரு நியூ டைஃபன் பாக்கியா பிளான்ட்டு.
அது தரையில் நட்டிருக்கேன். இங்கெல்லாம் கொஞ்சம் நிழல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால இதெல்லாம் கொஞ்சம் தரையில் நட்டிருக்கேன். அது காங்கோ, ரெட் காங்கோ ஃப்ரெண்ட்ஸ். இது அன்றைக்கி பார்த்துருப்பீங்க. இது என்னென்னா பெயிண்டட் லேடி ஃபிலோண்டன்ட்ரானில் அவர் நர்சரிக்கார பையன் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அதெல்லாம் கண்டிஷன் மோசமாக தான் இருந்தது. ஸோ நம்ம மழை பெஞ்சு ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிச்சுது. அதில் கொஞ்சம் காயிற மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா மறுபடியும் சாஃப் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி தண்ணியை ஊற்றி விட்றேன். ஒரு மூணு செடி நாலு செடி வளர்ந்துக்கும்னு நினைக்கிறேன். ஆறு இருக்குது, பார்க்குறேன் வளர்ந்துக்குதா என்ன அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைஃபன் பாக்கியா சூப்பராக வளர்ந்துருக்கு. சீத்தா மரத்துக்கடி இருக்கனால கொஞ்சம் நிழலாக ஸோ நல்லாவே வளருது. பாட்டிங் மிக்ஸும் நல்லா சாஃப்டாக இருந்தது, அதனால கொஞ்சம் நல்லா வளருது. எல்லா இன்டோர் பிளான்ட்ஸும் இங்கே தான் வச்சுருக்கேன். ஸோ டைஃபன் பாக்கியாவும் அக்லோனிமாவெல்லாம் மெயின் அங்கே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ப்ரொபகேஷன் போட்டது. இது பாருங்கள், மிகான்ஸ். ஸோ அது வந்து அந்த சீதாக்கானில் படர்ந்து வருது. சீதா மரம் இருக்கவும் தான் அந்த கொஞ்சம் நிழல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அப்படின்னா இந்த ஏரியாவில் எதையுமே வளர்த்த முடியாது. அப்புறம் ரம்பை போட்டோம் ஒரு பத்து பன்னெண்டு செடி பக்கம், அது எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அதை வந்து நர்சரிக்காரங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது ஒரு சூப்பரான அகாவே. ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணணும். வெளியில் இருக்கிறது கொண்டு வந்து வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா வெளியில் இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் வச்சுருக்கிறேன்னு திட்டுவாங்க. ஸோ வந்து பாருங்கள், எல்லா பிளான்ஸையும் அழகாக செட் பண்ணியாச்சு. இந்த ரம்பை எல்லாமே கொண்டு போய் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லா வளர்ந்துடுச்சு. அதை பாருங்கள், எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மழை வர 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 மாதிரி வேறு இருந்ததா, லைட்டாக தூறல் போட்டுச்சு, அப்புறம் அப்படியே நின்றுடுச்சு. ஸோ எல்லாம் அழகாக வந்துடுச்சு. இது ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய அலோகேஷியாவில் இது இது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மற்ற அலோகேஷியா பார்த்திங்கன்னா நம்ம எங்கள் ஊர் கிளைமேட்டுக்கு அது ஒன்றும் அவ்வளோவா செட் ஆகிறதில்ல, போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். வருது, ஒரே ஒரு வெரைட்டி பார்த்துருப்பீங்க என்கிட்ட. ஸோ வருது போயிடுது. ஒரு பிளாக் ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக ஒன்று இருக்கும், அது மட்டும் தரையில் ஒன்று இருக்குது. அந்த வெரைட்டியும் ஓகே தான். ஸோ அது வைக்கலாம். அப்புறம் ரொம்ப ரேராக இருக்கக்கூடிய அலோகேஷியா வெரைட்டிஸ் எல்லாம் இங்கே வரல வரதில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா வந்து லீஃப் கருகி போயிடுது, இல்லைன்னா அழுகி போயிடுது, அந்த மாதிரி ஏதோ டிஸ்டர்ப் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பெரசோ வட்டி வேறு லெவலாக அழகாக வளர்ந்துட்டுருக்காங்க. ஸோ புதுசாக வந்துட்டு லீஃப் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நல்லா ரூட் போட்டுருச்சுனாவே அதை அப்படியே வந்துட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பேக்கிங் பண்ணுறது மட்டும் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்து எல்லாமே வந்து ப்ரொபகேஷன் பண்ணி இந்த ஏரியாவில் தான் வச்சுருப்பேன் இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம். ஒரு சிலது பார்த்திங்க அப்படின்னா நம்ம இங்கே பார்த்துருப்போம் ஃப்ரண்ட் சைடில் ஃபுல்லாக சக்குலன்ஸு காக்டஸ் எல்லாம் ஃப்ரண்ட் சைடில் நல்லா வெயிலில் இருக்கும். இந்த முன்னாடி மினி ஃபாரஸ்ட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மட்டும்தான் இப்போ வச்சுருக்கேன். எல்லாமே தரையில் இருக்குது இப்போ, ரொம்ப ப்ரொபகேஷன் போட்டதில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.